ஓம் நமச்சிவாய. நந்திக்கு ஏன் முதல் அபிஷேகம் நடக்கிறது தெரியுமா? தெரிந்து கொள்வோம். பிரதோஷ வழிபாட்டின் போது சிவனை வழிபடுவதற்கு முன்பு நந்தியை வழிபட்டு அவரது அருளை பெற வேண்டும். பொதுவாகவே சிவன் கோவிலுக்கு சென்றால் முதலில் நந்தியை வணங்கி அவரிடம் அனுமதி பெற்று அதற்கு பிறகே உள்ளே சென்று சிவனை வழிபட வேண்டும் என்ற விதி உள்ளது. பிரதோஷ வழிபாட்டில் நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை சிறப்புகள், எதற்காக நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவனை வழிபட வேண்டும் என சொல்கிறார்கள் என்பதற்கான காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நந்தி தேவரின் கதையை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதோஷத்தன்று நந்தியின் கதையை படித்தாலும் கேட்டாலும் முக்தி கிடைக்கும். பிரதோஷ வழிபாடு. எந்த ஒரு விரத நாள் என்றாலும் அதற்கான தெய்வத்திற்கு தான் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் பிரதோஷ வழிபாட்டின் போது முதலில் நந்தி தேவருக்கு அபிஷேகம் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகுதான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவன் கோவிலை பொறுத்தவரை சிவன் சன்னதிக்குள் நுழைந்து சிவனை வணங்குவதற்கு முன்பு நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவபெருமானை தரிசித்து வணங்க வேண்டும் என்ற நியதி உள்ளது. நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் நந்தி பகவான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நந்தி தேவர் வரலாறு. நந்தி தேவர் கைலாயத்தின் காவலனாக இருக்கக்கூடியவர். ஒருமுறை அடிலகன் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடித்து கைலாயம் சென்றான். அப்பொழுது அந்தபுரத்தில் பார்வதி தேவி சிவனை தியானித்துக் கொண்டிருந்தார். வெளியே நந்திதேவர் காவல் காத்து கொண்டிருந்தார். சிவபார்வதியை தரிசனம் பெற வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்திதேவரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான். அவளை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான். நந்திக்கு கிடைத்த சாபம். பக்தனின் குரல் கேட்க அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள். நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததை கண்டவள், ஏ நந்தீசா, யாரை கேட்டு இவனை உள்ளே அனுமதித்தாய் என்று சத்தமிட்டாள். அவளிடம் வந்த நந்தி, தாயே, தங்கள் பக்தன் என்பதால் தான் அனுமதித்தேன். நீங்கள் பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பியிருக்க வேண்டும். தவறாக நடந்துவிட்டேன், மன்னியுங்கள் என்றார். அப்போது அங்கு வந்த சிவன் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி சாபம் அளித்து விட்டார். இவ்வேளையில் சிலாதர் என்ற முனிவரின் ஆசிரமத்திற்கு சப்த ரிஷிகள் வந்தனர். அவர்களுக்கு சிலாதரின் மனைவி அன்னம் பரிமாறச் சென்ற போது குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது என்ற விதிப்படி தங்களால் உண்ண இயலாது என சொல்லி சென்று விட்டனர்.
யார் இந்த நந்தி? இதனால் வருந்திய முனிவரும் அவரது மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டினர். அந்த நேரத்தில்தான் சிவன் நந்திக்கு கொடுத்திருந்த சாபம், அதாவது நந்தீசரை ஒரு பெட்டியில் வைத்து பூலோகத்தில் சிலாதர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகே வைத்தார் சிவபெருமான். அப்பொழுது சிவாதர் கண்களில் அந்த பெட்டி பட்டது. அந்த பெட்டிக்குள் காளையின் முகம், மனித உடலுடன் ஒரு குழந்தை இருந்ததை கண்ட முனிவர் தனக்கு குழந்தை கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தவர், இறைவா, பிள்ளை இல்லாத எனக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்க கூடாதா? காளை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்பார்கள் என மன்றாடினார். அந்த நேரத்தில் சிலாதா, வந்திருப்பவன் யாரோ அல்ல, என் காவலன் நந்தீசன். அவனுக்கு அழகான முகம் தருகிறேன். ஆனால் அவனது ஆயுள் பூலோகத்தில் 12 ஆண்டுகள் மட்டுமே. அவன் ஒரு சாபத்தால் உன்னிடம் மகனாக வந்துள்ளான். அவனை வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு என அசரீரி ஒலித்தது. 12 ஆண்டுகள் தன்னோடு வாழ்ந்த மகன் என்றாலும் தங்களை கைலாயம் அழைத்து போகிற பிள்ளை என்பதால் சிலாதர் மகிழ்ந்தார். தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அந்த குழந்தையை சிவலோக பிள்ளை என்பதால் அவனை பார்த்தவுடனே பலருக்கு நோய் நீங்கியது. சிலர் அவனை கடவுளாகவே பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் என்றனர். பிரதோஷ வேளையில் மாலை 4:30 6 மணி வரை சிவதியானத்தில் ஈடுபடுவான். அப்பொழுது பக்தர்கள் பலரும் அவனுடன் இணைந்து சிவ தியானம் செய்வர். அவன் கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் அனைவருக்கும் சிவ தரிசனம் காட்டினான். இதனால் தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைத்ததாக மக்கள் எண்ணினர். பல அற்புதங்கள் நிகழ்த்திய நந்தீசர் 12 வயதில் தன் பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். தன் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்றும் சிவபார்வதி முன்னால் பணிவுடன் அமர்ந்துள்ளார். பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் நெற்றியில் சிவன் தரிசனம் அளிக்கிறார் என்பதால் பிரதோஷ காலத்தில் முதலில் வாசலில் இருக்கும் நந்திக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஈசனின் திருவடியாகிய முக்தியை அடைவதற்கு நம்மை அழைத்துச் செல்லக்கூடியவர் நந்தி தேவர். அவரை வணங்கிய பிறகு உள்ளே சென்று சிவனின் அருளை பெற்று அவரது திருவடியை அடைய வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். பிரதோஷ நாளன்று நந்தீஸ்வரின் கதையை படித்தோருக்கு பூமியில் வாழும் காலம் வரை செல்வ செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு மறுபிறப்பும் இல்லை என்பது ஐதீகம். ஓம் நமச்சிவாய.